ஆனால் ஒரு கடலை கூட வந்துட்டு மிஸ் ஆகாத எல்லாமே வந்துட்டு வந்துருச்சுங்க. சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு. கரெக்டாக வந்துட்டு போட்ட அன்னைக்கு விட்டுட்டு அடுத்த நாளே வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கே வந்துட்டு அடவை அடிச்சிருமோ அப்படிங்கிறது தான் வந்துட்டு பயமாக இருந்தது. ஆட்டை வச்சு போட்டிருந்தாலுமே வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு வந்திருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு வந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்துட்டு கொஞ்சம் கோரைங்க வந்துட்டு அதிகமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே வந்துட்டு கொத்தி விட்டுறணும். இப்போயே வந்துட்டு கொத்தி விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வந்துட்டு கீரை முள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ விதை வந்துட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஹாய் ஹலோ வணக்கம் and welcome back my YouTube channel. இன்னைக்கான காணொலியில் நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா வந்துட்டு நம்மளுடைய வேர்க்கடலை தோட்டம் பாருங்கங்க, எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது. நான் கூட வந்துட்டு ஒரு வாரமாக வந்துட்டு வரவே இல்லை. இன்றைக்கி தான் வந்துட்டு காலையிலேயே வந்துட்டு மழை வந்துட்டு இருந்துச்சு. சரி வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு காலேஜுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு தான் வந்துட்டு காட்டுக்கு வந்திருந்தேன். இதுக்கு முன்னாடி எப்போ வந்திருந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு வேர்க்கடலை போட்டு கரெக்டாக மூணு நாள் கழித்து வந்து பார்த்துருந்தோம். அப்போ தான் வந்துட்டு முளைப்பே வந்துட்டு விட்டுருந்துச்சு. இப்போ வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு காட்டில் வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கங்க. எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு க்ளோஸ்அப்பில் காட்டுறேன். எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. கரெக்டாக வந்துட்டு இன்னையோட வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு பத்து நாள் ஆகுது. போன வாரத்தில் வந்துட்டு எப்போ போட்டிருந்தோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினோராம் தேதி வந்துட்டு போட்டிருந்தோம். இன்றைக்கி வந்துட்டு டேட்டு இருபத்தி ரெண்டு ஆக போகுது. கரெக்டாக வந்துட்டு பத்து நாள் ஆச்சுங்க. அப்பயே வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன் எல்லாமே வந்துட்டு மயில் பொறுக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. ஆனால் மயில் வந்துட்டு பொறுக்கலை அப்படின்னு தான் வந்துட்டு நினைக்கிறேன். ஆனால் ஒரு கடலை கூட வந்துட்டு மிஸ் ஆகாத எல்லாமே வந்துட்டு வந்துருச்சுங்க. சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு. நானுமே வந்துட்டு தொடர்ந்து அப்பயே வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு போட்ட அன்னைக்கு விட்டுட்டு அடுத்த நாளே வந்துட்டு மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நம்மளுக்கே வந்துட்டு அடவை அடிச்சிருமோ அப்படிங்கிறது தான் வந்துட்டு பயமாக இருந்தது. இருந்தாலும் வந்துட்டு நம்ம காட்டுக்கு அப்பயுமே வந்துட்டு ஒரு அரை வெள்ளம் இல்லைன்னா ஒரு வெள்ளம் மழை ரெண்டு நாளாக வந்துட்டு மொத்தமாக வந்துட்டு ஜடி மாதிரி பிடிச்சிட்டு இருந்துச்சு. அப்பயே வந்துட்டு நம்மளுக்கு பயமாக தான் இருந்துச்சு. ஒரு நாலஞ்சு நாள் வந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க நியூஸில். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு ரெண்டு நாள்லேயே வந்துட்டு அந்த ஜடி எல்லாமே வந்துட்டு விட்டுருச்சு. அப்புறமேட்டு வந்துட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வாரத்தில் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது. நேற்று தான் வந்துட்டு கரெக்டாக இன்றைக்கி காலையில் விடியற் காலையில் ஒரு நாலு மணி பக்கமாக தான் வந்துட்டு ஒரு அரைவெள்ளம் மழை பக்கமாக வந்துட்டு வந்திருக்கும். காடு பாருங்கள், அப்போ தான் வந்துட்டு நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு இந்த மழை வந்துட்டு இந்த ஒரு இது போணுச்சு அப்படின்னா வந்துட்டு ஈரம் போயிடுச்சு அப்படின்னா வந்துட்டு கொத்துறதுக்கு ஆரம்பிச்சுக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்துட்டு நல்லா வந்துட்டு அம்பு விழுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா வந்துட்டு காய் வந்துட்டு விடும்போது வந்துட்டு நல்லா சீக்கிரமாக வந்துட்டு உள்ளார இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஃபஸ்ட்டு டைம் கொத்தி விட்டுருந்தோம். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இன்னொரு டைம் வந்துட்டு கொத்தி விட்ற மாதிரி இருக்கும், மண் அணைச்சி விட்ற மாதிரி இருக்கும். நல்லா வந்துட்டு காய் இறங்குறதுக்கு ஒரு இடம் விடாமல் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது. இதே வந்துட்டு நம்ம வந்துட்டு மாட்டை வச்சு போட்டிருந்தாலுமே வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு வந்திருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா வந்துட்டு ஒரு இடம் கூட விடாமல் எல்லா இடத்துலையுமே வந்துட்டு வந்திருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட வந்துட்டு என்னமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படிங்கிறது என்னாலையுமே வந்துட்டு நம்ப முடியல. அதே மாதிரி வந்துட்டு நல்லா வந்துட்டு பில்லு முளைக்கிற காடு தான் இந்த காடுமே வந்துட்டு. ஏன்னா வந்துட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு வாட்டி ஓட்டினதுனால தான் வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல தான் வந்துட்டு கோர பில்லுமே வந்துட்டு இருக்குது. அவ்வளோவா வந்துட்டு பில்லுமே இல்லை. இதே வந்துட்டு நம்ம ஒரு வாட்டி இல்லைன்னா ரெண்டு வாட்டி வந்துட்டு நல்லா ஓட்டி விட்டு விரைச்சிருந்தோம் அப்படின்னா வந்துட்டு இன்னுமே வந்துட்டு அதிகமாக தான் வந்துட்டு கோரம் வந்துருக்கும். அதே மாதிரி வந்துட்டு பூண்டுமே வந்துட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பூண்டு எல்லாமே வந்துட்டு வரத்துக்கு முன்னாடி எவ்வளோ டைம் ஓட்டினாலுமே வந்துட்டு அந்த பூண்டை மட்டும்தான் வந்துட்டு நம்மளால் வந்துட்டு அறுவடை பண்ணவே வந்துட்டு முடியல. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த ஓரம் பூரா வந்துட்டு சொர விதை வந்துட்டு ஊனி விடலாம் அப்படின்னு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். நம்மளுக்காவது குழம்புக்கு ஆகும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு. இதுக்கு முன்னாடி இந்த ஓரம் பூரா வந்துட்டு நம்ம தக்காளி காடு இருக்கும்போது சொர விதை வந்துட்டு ஊனி விட்டேன். கரெக்டாக வந்துட்டு ஓட்டு நம்ம காடு வந்துட்டு எல்லாம் அழியிற ஸ்டேஜ் அப்போ தான் வந்துட்டு வரவே ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு பிஞ்சாக வந்துட்டு விடவே ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு இது பார்த்தா ஆகாது அப்படிங்கிறதுனால இதையுமே வந்துட்டு ஓட்டிட்டாங்க. எவ்வளோ சூப்பராக வந்துட்டு லைனாக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். ஒவ்வொரு இடத்துல வந்துட்டு இந்தாண்டு இல்லாமல் இருக்குது. இப்போ தான் வந்துட்டு அதே வந்துட்டு முளைப்பு விடுது. இந்த மழைக்கு எல்லாமே வந்துட்டு ஒன்று ரெண்டு போகாது, எல்லாமே வந்துட்டு நல்லா முளைச்சிக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இந்தாண்ட சைடு தான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் கோரை எல்லாமே வந்துட்டு அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்துட்டு அந்த மரத்து நெவுள் அதே மாதிரி வந்துட்டு இந்த சைடு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் மரங்கள் இருக்கிறதுனால அந்த நெவுளுக்கு எல்லாமே வந்துட்டு வரும் அப்படின்னு தான் வந்துட்டு நினைக்கிறேன். நல்லா வந்துட்டு சூப்பராக வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் கூட வந்துட்டு நல்லா வந்துட்டு மயில் அது இது வந்துட்டு பொறிக்கணும் அப்படின்ட்டு தான் வந்துட்டு பயமாக இருந்துச்சு. இருந்தாலும் வந்துட்டு ஓரளவு எல்லாமே வந்துட்டு நல்லா வந்துருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். பத்து நாளையே வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு செடியெல்லாம் வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறது. காட்டு கொள்ளையுமே வந்துட்டு நடக்க முடியாது. நம்ம இதுக்கப்புறம் சொட்டு நீருமே வந்துட்டு இழுத்துடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு வேலை தான் வந்துட்டு இருக்கும். எப்படியுமே வந்துட்டு இழுத்துட்டே ஆகணும். இந்த ஒரு மழை தான் வந்துட்டு கடைசி மழையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு பனிக்காலம் அப்படிங்கிறதுனால வந்துட்டு தை மாதம் வரைக்குமே வந்துட்டு சரியாக வந்துட்டு மழை வராது. அது வரைக்குமே வந்துட்டு எப்படியும் ஒரு கொத்து இந்த கொத்து போட்டதுக்கு அப்புறமேட்டு வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு தண்ணி சொட்டு நீர் தண்ணி வந்துட்டு இழுத்துட்டுறணும் அப்படின்னு தான் வந்துட்டு நினைக்கிறேன். இதெல்லாம் வந்துட்டு இழுத்து விட்டால் தான் வந்துட்டு நல்லா வந்துட்டு காய் இறங்கும். அந்த காட்டிலேருந்து இந்த காட்டுக்கு வந்தாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த காட்டில் எல்லாமே வந்துட்டு பாருங்கள், இதுவுமே வந்துட்டு ஓரளவு நல்லா தான் வந்திருக்கு. இந்தாண்ட தடம் போட்டிருக்கிறதுனால இந்த ஒரு ஓரம் மட்டும் வராமல் இருக்குது. மித்தபடி இதெல்லாமே வந்துட்டு நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கு. இதுக்குமே வந்துட்டு எருவு கொட்டினாங்க. இதுக்கு வந்துட்டு ஒரு ஒரு வருஷம் இருக்கும் எருவு கொட்டி. இதில் எதுவுமே வந்துட்டு அந்த வாழைக்காய் போட்டதுலேருந்து வந்துட்டு எதுவுமே வந்துட்டு விவசாயமே பண்ண கிடையாது. அதுக்கப்புறம் அந்த வாழைக்காய் தோட்டத்தை எல்லாமே வந்துட்டு அழிச்சிட்டு அதுக்கப்புறம் எருவு கொட்டி வச்சுருந்தாங்க. அது எடுத்துமே வந்துட்டு போட கிடையாது. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அப்படியே வந்துட்டு ஒரு ஆறு மாதமாக வந்துட்டு அப்படியே வந்துட்டு கொட்டின இடத்துலையே இருந்துச்சு எருவு. அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அந்த காட்டுக்கும் இந்த காட்டுக்கும் ஒரே முட்டுக்கா வந்துட்டு கொட்டி விட்டு ஒரே முட்டுக்கா வந்துட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ஒட்டுக்கா ஓட்டி தான் வந்துட்டு போட்டுட்ருக்காங்க.
அதோடு வந்துட்டு இதில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வந்துட்டு காய் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்துட்டு இதில் வந்துட்டு பாருங்கள், அந்த காட்டோட இந்த காடு வந்துட்டு ஈரப்பதம் அதிகமாக இருக்குது. ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால அதில் வந்துட்டு நல்லா வந்துட்டு ஈரப்பதம் இருக்கிறதுனால நல்லா வந்துட்டு காயும் இறங்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு தண்ணி நின்றுச்சு அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த காட்டுக்கு கொஞ்சம் வந்துட்டு டேஞ்சர் தான் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு இதுதான் வந்துட்டு குட்டைக்காடு அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு அப்போல்லாம் வந்துட்டு பயிரெல்லாம் வந்துட்டு இட்டு இதிலெல்லாம் வந்துட்டு அரிசி நெல் எல்லாமே வந்துட்டு அடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு காடு அவ்வளோ நல்ல காடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஒரு காடு மட்டுமே வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு லைனாக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இதே வந்துட்டு நம்ம மாட்டு போட்டு போட்டிருந்தாலுமே வந்துட்டு வேலையும் அதே அதிகம். அதே மாதிரி வந்துட்டு ஒவ்வொரு இடத்துல வந்திருக்கும், அதுவுமே வந்துட்டு வந்திருக்கும். இருந்தாலுமே வந்துட்டு இந்த அளவுக்கு வந்திருக்காது. எல்லாமே வந்துட்டு மாட்டில் போட்ட மாதிரியே தான் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இருக்குது. ஏரில் போட்ட மாதிரியே தான் இருக்குது. இதில் வந்துட்டு கொஞ்சம் கோரைங்க வந்துட்டு அதிகமாக இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே வந்துட்டு கொத்தி விட்டுறணும். இப்போயே வந்துட்டு கொத்தி விட்டுட்டோம் அப்படின்னா வந்துட்டு நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்னும் வந்துட்டு ஒரு நாலு அஞ்சு நாள் விட்டுட்டோம் அப்படின்னாலுமே வந்துட்டு இந்த ஈரம் போகிறதுக்குள்ளே வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு கொத்தி விட்டுறணும். இந்த ஈரம் போகிறதுக்குள்ளேயே இது கொஞ்சம் வந்துட்டு விட்டு இன்னும் ஒரு நாள் பத்து நாள் கூட விட்டு அது முன்னாடி கொத்திடணும். அதில் கொஞ்சம் ஈரப்பதம் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா வந்துட்டு அது குட்டைக்காடு இல்லை, அதுவுமே வந்துட்டு குட்டை தான். இருந்தாலுமே இந்த அளவுக்கு குட்டை இல்லை அப்படிங்கிறதுனால வந்துட்டு அதில் வந்துட்டு கொஞ்சம் ஈரப்பதம் வந்துட்டு கம்மியாக தான் இருக்கும். அதனால் அது வந்துட்டு முன்னாடி கொத்திட்டோம் அப்படின்னா வந்துட்டு இது கூட பின்ன பொறநாடி வந்துட்டு கொத்திக்கலாம். இதில் கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு அதில் ஒரு எட்டு நாள் தங்குனுச்சுன்னா இதில் வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு தாங்கும் ஈரப்பதம். அதனால் வந்துட்டு இது கொஞ்சம் லேட்டாக கூட கொத்தலாம். ஆனால் வந்துட்டு இப்போயே கொத்திடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பத்து நாளுக்குள்ளேயே வந்துட்டு கொத்திட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கும் நல்லது, அதே மாதிரி வந்துட்டு செடிங்களுக்குமே வந்துட்டு நல்லது. இந்த வாழைத்தோப்புலேயே அங்கே ஒரு காய் மரத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு வாழைக்காய் மரமே வந்துட்டு இருந்துச்சு, வாழைக்காய் இருந்துச்சு. அதுலேயுமே வந்துட்டு யாரோ பிடுங்கிட்டு போயிருட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் பிடுங்கிட்டு போனா அப்படிங்கிறது தெரியல. நல்லா வந்துட்டு சின்ன சீப்பாக தான் வந்துட்டு விட்டுருந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு சீப்பு இருந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதையும் நம்ம எப்படியோ வந்துட்டு பிடுங்கலாம் அப்படின்னு தான் இருந்தோம். இதுக்கு முன்னாடி வந்துட்டு ஒரு சி ஒரு தார் வந்துட்டு பிரிச்சிருந்தோம். அதுலேயுமே வந்துட்டு ஒரு மூணு நாலு சீப் பக்கமாக இருந்துச்சு. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அந்த பழம் மருந்து எதுவுமே வந்துட்டு அடிக்காமல் நேச்சுரலாக வந்துட்டு திரண்டி போய் அதை வந்துட்டு பிடிங்கிறதுனால வந்துட்டு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு காய் பழுக்க வச்சு சாப்பிட்டதுக்கு. இது இதுக்கு மேலே தான் வந்துட்டு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்துட்டு ரஸ்தாளி மரம்னுட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரஸ்தாலியோ என்ன அப்படிங்கிறதே தெரியல, செவ்வாழைன்னுட்டு நினைக்கிறேன். செவ்வாழையும் இருக்காது. இது என்ன மரம் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இது வந்துட்டு இந்த காயின்னுட்டு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நினைக்கிறேன். இதோட பேர் வந்துட்டு மறந்துருச்சு. இந்த பழம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட பேருமே வந்துட்டு நல்லா இருக்கும். இந்தாண்ட சைடு பூரா வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோ அந்தாண்ட சைடோட இந்தாண்ட சைடு வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது.
நம்ம காடு வந்துட்டு பத்து நாளாக வந்துட்டு எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே வந்துட்டு நீங்கள் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறது. இதெல்லாம் வந்துட்டு இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணி விடணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் வந்துட்டு ஆளுங்களை வச்சு தான் வந்துட்டு மருந்தடிச்சு விட்டுறணும். இந்த பெரிய பெரிய பூண்டாக இருக்கிறது எல்லாமே வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்துக்குமே வந்துட்டு களைக்கொல்லி அடிச்சு விட்டா வந்துட்டு தான் வந்துட்டு ஆட்டுக்காரங்க மாட்டுக்காரங்கெல்லாம் வந்துட்டு பொலி அப்படிங்கிறதுனால வந்துட்டு விட்டு மேய்ப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அப்போ தான் வந்துட்டு இதாக இருக்கும். மேய்க்கிறதுமே வந்துட்டு பரவாயில்ல, இருந்தாலும் வந்துட்டு காட்டில் எல்லாத்தையுமே வந்துட்டு மிதிச்சு விட்டுட்டு போயிடுறாங்க. செடியுமே வந்துட்டு சேதாரம் ஆயிடுது. அதுதான் வந்துட்டு நம்மளுக்கு ப்ராப்ளமாக இருக்குது. அதே மாதிரி ஆடுங்களையுமே வந்துட்டு நடுவில் விட்டுறதுனால எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே கடிச்சு கடிச்சு வச்சிரும். அதனாலேயே வந்துட்டு நம்ம மருந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கும் பரவாயில்ல, மாடு எல்லாத்துக்குமே வந்துட்டு பரவாயில்ல. நம்ம காடு வந்துட்டு எந்த அளவுக்கு வந்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிறதையுமே வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பத்து நாளாக வந்துட்டு நம்மளுடைய காட்டில் வந்துட்டு வேர்க்கடலை எவ்வளோ சூப்பராக வந்துட்டு வந்திருப்பீங்க வந்திருக்கோம் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கப்புறமேட்டு வந்துட்டு கொத்துறப்ப எவ்வளோ சூப்பராக வந்துட்டு கொத்துறாங்க அப்படிங்கிறதையுமே வந்துட்டு இதுக்கப்புறமேட்டு வர வீடியோக்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு பார்ப்பீங்க. இதிலே பாருங்கள், இதில் வந்துட்டு இந்தாண்ட சைடு எல்லாமே வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு கீரை முள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ விதை வந்துட்டு விழுந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு அப்படியே கொத்தாமல் விட்டோம் அப்படின்னா வந்துட்டு ஏதோ ஒரு வேறு கீரை மாதிரி தான் இருக்குது. இது வந்துட்டு எல்லாமே வந்துட்டு கீரை முள் தான். இந்த ஒரு விதை எல்லாமே வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு நம்ம அறுவடை பண்ணலை அப்படின்னா வந்துட்டு மறுபடியுமே வந்துட்டு அதிகமாக வந்துடும். இது வந்துட்டு நல்லா வரத்துக்குள்ளே எல்லாத்தையுமே வந்துட்டு கொத்தி கிளியராக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்துட்டு அடுத்த வாட்டி வந்துட்டு நல்லா பார்க்க முடியும் காட்டை. அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான பதிவுமே வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இன்றைக்கான பதிவு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவு வந்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு நம்மளுடைய சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனுமே வந்துட்டு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடையும். மீண்டும் முன்னர் நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் நிதிஷ்.